ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளோட S H D மசாலாவில் தாளிப்பு வடகம் தயாரிக்கிறோம் இல்லையா, அது எப்படி உபயோகிக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம்.
தாளிப்பு வடகம் வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் கடைசியாக குழம்பு, சாம்பார், கீரை,
இந்த மாதிரி பருப்பு குழம்பு, கீரை,
காரக்குழம்பு இப்படி நீங்கள் செஞ்சு முடிச்சுட்டு கடைசியாக ஒரு தாளிப்பு செஞ்சு கொட்டினா ரொம்ப நல்லாயிருக்கும். பட் நம்ம நிறைய பேர் முதல்ல தாளிச்சிருவோம் கடுகு போட்டு. ஸோ அதனால் கடைசியாக தாளிச்சு திரும்ப ஒருக்கா வெங்காயத்தை வெட்டி பண்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு யோசனையாக இருக்கும். ஸோ அந்த ஒரு ஷார்ட் கேப்பில் உங்களுக்கு ஃபுல்ஃபில் டேஸ்ட்டை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு இந்த தாளிப்பு வடகம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஸோ என்ன பண்ணணும்னா, நம்ம தாளிக்கிற கரண்டி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அது வந்து சூடானதுக்கப்புறம் அடுப்பை சிம் பண்ணிவிடுங்க, இல்லைன்னா மீடியமில் வைங்க. இதை வந்து உடச்சி அப்படி லேசாக இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக எடுத்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து பொடிச்சிடுங்க. பொடிச்சிட்டு அதில் போட்டு அப்படியே லேசாக வருங்க. அது வந்து பச்சை வாசம் போக நல்லா வறுபட்டுரும். ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் வறுபட்டுரும். அடுப்பை ஃபுல்லில் வச்சிடாதீங்க. ஸோ அப்படியே அது ரோஸ்ட் ஆகி அப்படியே மணம் அப்படியே வர ஆரம்பிக்கும் பாருங்க, உங்களுக்கே தெரியும், வீடே மணக்கும் அந்த வடகத்தோட வாசம். ஸோ அது அப்படியே ப்ரௌனாக நல்லா வறுப்பட்ட உடனே அடுப்பு அமர்த்திட்டு அந்த தாளிச்சதை எடுத்து உங்களோட குழம்புல கீரையில் கொட்டிடலாம். கொட்டிட்டு வந்து நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா அந்த வாசமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு முழுக்க நிறைஞ்சு அந்த சாப்பிடணுங்கிற பசியை தூண்டும். ஸோ அதுதான் இந்த வடகத்தோட ஸ்பெஷாலிட்டி.
ஸோ நீங்களும் உங்களோட உணவில் சுவையும் மணமும் கூட்டணும்னு நினைக்கிறீங்களா? இப்போவே நம்மளோட S H D மசாலாவின் தாளிப்பு வடகத்தை ஆர்டர் பண்ணுங்கள். Eight nine three nine three seven nine six one செவனுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா S H D masala dot in வெப்சைட்லேயும் ஆர்டர் போடலாம். இது பாருங்கள், நம்மளோட கஸ்டமர்ஸ் எவ்வளோ அழகாக ஃபீட்பேக்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு. இப்போவே ஷாப் பண்ணுங்கள். Happy shopping.